இப்படி பல்ல பல்ல பிரித்து இப்படி இப்படி நடுறது.
ஓகே.
இப்படி
பாத்தியல் கட்டி போட்டு நட்டு கொண்டு போகிறது.
ஓ பாத்தி மூட்டு காட்டி இப்படி ஒன்று ஒன்றா நடுறது.
கட்டி தொங்க விட்டால் வெங்காயம் அழுகாமல் இருக்கும்னு சொல்றது. காய வச்சு இப்போ உரம் ஒன்றும் போடாமல் காய வச்சு எடுக்கிறோமല്ലോ, எவ்வளோ ஆழத்துக்கு கட்டி விட்டா கிடக்கும்? தோட்டத்தில் வந்து என்ன விலைக்கு எடுப்பினோம்?
அது மூடை போட்டு இப்படி மூடை போட்டு அதை அப்படி கீறி போட்டு இந்த வெங்காயத்தை எடுத்து இந்த இதை அறுப்போம்.
கீழ் முடிச்சு
இதை அறுப்போம். கத்தியான்னு சொன்னால் நாங்கள் இப்படி வச்சுட்டு இப்படி அறுப்போம். இப்படி.
வெங்காய பூண்டு கடையில் விற்கிறவே இல்லோ, அது என்ன மாதிரி இதெல்லாம் எடுக்கிறதா?
ஓ ஓ
அதில் வேற ஒரு வெங்காயம் வருது நடந்து. ஒரு வெங்காயத்தில் கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் இதை ஒருக்கா பிடுங்கி பார்ப்போம்.
8லேருந்து 10
4 பேரும் இல்லை ஒண்டா திடீர்னு நாங்கள் சங்கர் இல்லை இந்த குறைய நாங்கள் இப்போ
ஆ 1லேருந்து மேக்ஸிமம் எத்தனை வெங்காயம் வரும்?
அடே அது வந்து பராமரிப்பு நிறைய ஆகல் அந்த மன
நான் கேட்ட கேள்வி, இப்போ ஒரு வெங்காயம் நட்டா அதுலேருந்து எத்தனை வெங்காயம் வரும்?
அது ஒரு வெங்காயம் நட்டா ஒரு வெங்காயம் தான் வரும்.
அப்ப ஏன் வெங்காயத்தை நடுவான்?
இதை மாதிரி பெருசுகள் தான் நாற்றுக்கு வைக்கிறதா.
பச்சை
அண்ணா வெங்காயத்தை உரிக்கிறான்.
இதை கிடுகு ஏற்றி கொண்டு போயிடும் பாருங்க. தென்னோல கிடுகு வந்து. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான எங்கே நிற்கிறோம்? கோண்டாவிலுக்கு வந்து நாங்கள் என்ன kondavil வந்து அவரோட இடம் கேட்டு உங்களுக்கு நான் அப்புறம் என்ன இடம் உண்டு சரியான இடத்த வந்து சொல்லி பார்த்துட்டு நவரத்ன ராஜா வீதிக்கு நாங்கள் வந்து நாங்கள் இங்கே என்னென்னு பார்த்தோம்னா பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயங்கள் வந்து புடுங்கி கொண்டிருக்கிறாங்க.
ம் நவரத்ன ராஜா வீதி.
இங்கேயும் வெங்காயங்கள் நிற்கிது
எங்கேடா?
சொன்னேன், வெங்காயங்கள் நிற்குதுன்னு சொன்னேன்.
பின்னால உனக்கு பின்னால ஐயோ
இல்ல
நான் அப்பயே சொன்னேன், சொல்லிக்க வெங்காயங்கள் நிற்குதுன்னு சொன்னான், அது சரிதானே?
அதான் இல்ல, நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்க எல்லா நண்பர்களும் உண்டானிக்கிறோம்.
சரி, இவன் சங்கரை மிஸ் பண்ணிட்டேன்.
இல்ல அது
சஸ்பென்ஸ் உனக்கு.
சரி, சஸ்பென்ஸ். ஓகே ஓகே சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ் இருக்கிறேன். ஏன்னா நாங்கள் உள்ள போய் வீடியோ எடுத்துட்டு தான் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ள வீடியோவில் சங்கரம் பெறுவார்.
இல்ல, நிறைய நாளைக்கு பிறகு நாங்க 4 பேரும் சந்திச்சிருக்கிறோம்.
நிறைய நாள்
அதுவும் அந்த ஹோண்டா இல்ல.
kondavil சந்திச்சு நாங்கள் சங்கட ஊர் தானே. அப்போ
ஆனா இதுல நிறைய நெருக்கங்கள் இருக்கும் இந்த இடத்துல, நிறைய நெருக்கங்கள் இருக்கும் அவருக்கும் இதுக்கும்.
ஓகே, நாங்கள் வந்து உள்ளே போய் என்ன மாதிரி வெங்காயங்கள் அதில் வந்து ஓனர் இல்லை வேலை செய்கிறாங்க தான் இருக்கிறோம்.
இந்த மாதிரி வெங்காயங்கள்
அவைக்கு தெரிகிற ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. உள்ளே போய் அக்கா மேட்ட கதைச்சு உங்களுக்கு சகல இதில் வந்து சொல்லிக்கொள்ள போகிறேன். இதில் சில விஷயங்கள் கேட்க முடியாமல் இருக்கும். அதில் வந்து அவைக்கு சில தகவல்கள் வந்து முழுசாக தெரியாது, என்ன முழுசாக தெரியாது.
அமுல் சத்தியம்.
அதை வந்து அதுக்கு வேலை செய்கிறாக்கள் அவை தான் கேட்டுருந்தாங்க. ஓமண்டு கதைச்சிருந்தவ. நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக்கொள்ளுங்க. யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். வணக்கம் அக்கா, உங்களோட பெயர்?
வணக்கம். குணசீலன் சாந்தி, நவரத்ன ராஜா வீதி, கொண்டா.
ஓகே, இந்த இடம் எந்த இடம் அக்கா? இப்போ நவரத்ன ராஜா வீதி kondavil.
ஓ ஓ
என்ன kondavil வரும். ஓகே, வெங்காயம் இப்போ நீங்கள் அறுவடை செய்து கொண்டிருக்கிறீங்க என்ன?
ஓ
ஓகே, என்ன மாதிரி முதல்ல வெங்காயம் விதைக்கிறன்றதை பற்றி சொல்லுங்கள்.
வெங்காயம் காஞ்ச வெங்காயத்தை ஒன்று ஒன்று அப்படி இதை இப்படி பல்ல பல்ல பிரித்து இப்படி இப்படி
ஓகே.
இப்படி
ஆ, பாத்தியல் கட்டி போட்டு நட்டு கொண்டு போகிறது.
ஓ பாத்தி மூட்டு கட்டி இப்படி ஒன்று ஒன்றா நடுறது.
ஆ, ஓகே ஓகே
நட்டு போட்டு பேந்து 45 நாளையால் புல் பிடுங்கி புல் மருந்து அடிக்கிறது.
ஓகே.
புல் வராமல் மருந்து அடித்து பேந்து புல் எடுத்து பேந்து 60 நாளையால் கிண்டுறது.
60 நாளைக்குன்றது. இப்போ புல்லண்டேக்கு இப்போ இந்த இப்படி இதாண்டி இருக்கிற புல்லு தானே சொல்கிறீங்கண்ணே?
ஓ
இதுகள் டப்புன்னு முளைச்சா வந்து வெங்காயம் வளராது அப்படியா?
ஓ
ஓகே, அதுக்கு வந்து மருந்து அடிச்சு விட்டா ஓகேண்ணே.
ஓ
ஓகே, இப்போ இந்த வெங்காயம் வந்து இப்போ நீங்கள் பிடுங்குறீங்க தானே, இது இப்படியே உடனே கட்டிடுவீங்களா இல்லாட்டிக்கு இப்படியே இருக்குமா கொஞ்ச நாளைக்கு?
ஓ இல்லை, இது ஒரு நாள் காய விட்டு அறுக்கிறது.
ஒரு நாள் காய விட்டா இருக்கிறது.
ஓ காய.
ஓகே, இப்போ ஆ ஓகே. இப்போ வெங்காயம் முழுசாக விளையிறதுக்கு வந்து 60 நாள் எடுக்கும்.
ஓ
அது மாதிரி கூடிய நாட்களும் எடுத்திருக்கா இல்லாடி?
இல்லை இல்லை, கூட விட்டால் வெங்காயம் அழுகி போகும்.
இல்லை, அந்த நாள்லேயே தாண்டிடும் என்ன அழுகிப்போம். ஓகே ஓகே ஓகே. மற்ற இந்த வெங்காயம் நடுற சீசன் என்ன மாதிரி, என்னென்ன மாசத்துல நடலாம்ன்ற மாதிரி?
வைகாசி.
வைகாசி மட்டும்.
ஓ
அதுக்கு பிறகாண்டா மழைகள் வந்துடும் அப்படியா?
ஓ அதுக்கு பிறகு பொயில வைக்கிறது வெங்காயம் செஞ்சுட்டு.
கோயிலை வைக்கிறதா? ஓகே, மாறி மாறி செய்கிறேன்.
ஓ
ஓகே, இப்போ மழை பெய்துட்டுன்னா என்ன மாதிரி? இப்போ வெங்காயத்துக்கு நல்லதா கூடாதா?
மழை வந்தால் கூடாது.
கூடாது. ஒரு சும்மா நார்மல் மழை என்றா தூறல் பிரச்சனை இல்லை, அழுகிப்போமே.
நார்மல் மழை என்றால் பிரச்சனை இல்லை. கூட பெஞ்சா வெங்காயம் அழுகி போகும்.
இப்போ நட்ட மூட்டத்தில் மழை வந்துட்டுண்டா?
நட்ட முட்டமுண்டா சிலது கொஞ்சம் இது இப்படி மூட்டு போட்டு நட்டால் பரவாயில்லை.
ஓகேயா,
பாத்தி என்றால் தண்ணி நின்றாலும் இப்போ.
தண்ணி அப்போ அந்த பள்ளமான பிரதேசத்தில் இருக்கிறேன்டா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்ன?
ஓ அதுக்கு தண்ணி தேங்கி வெங்காயம் அழுகி.
ஓகே ஓகே ஓகே. இப்போ ஒரு பரப்புக்கு நடுறேன்டா இவ்வளோ வெங்காயம் பிடிக்கும் இப்போ நீங்கள் செய்கிற முறை?
ஓ 8 9.
ஆ ஓகே ஓகே. 1000 கண்டு நடுறேன்டா 8 அந்தர் 9 அந்தர் இடம் தேவையான.
ஓ
ஓகே ஓகே. மற்ற வந்து இதுக்கு என்ன மாதிரி மருந்துகள் அடிக்கிற, என்ன மருந்துகள் தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு மருந்து தெரியும்.
மருந்துகள் ஒன்றும் தெரியல. ஓகே, ஏன்னா நாங்கள் ஓனர் இல்லை, அக்கா மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். வெங்காயம் வாங்கி கொண்டிருக்கிறீங்க என்ன?
ஓ
ஓகே, இப்போ இவ்வளோ முடிய இவ்வளோ நேரம் ஆகும் ஃபுல்லாக பிடுங்கி முடிய? எத்தனை பேர் நீங்கள்?
எப்படி 5 மணி செல்லும்.
1 2 3 4 5 பேர் செய்யுங்க வழியே. ஓகே, 5 6 மணி செல்லும்.
நாங்கள் வேலைக்கு செய்தால் முடியும். நாங்கள் மழையண்டு 10 மணிக்கு தான் தொடங்கினோம்.
ஆ ஓகே, மழையண்டா இருக்க இப்போ இந்த வெள்ளம் போட்டு மட்டும் விளையாட்டு தந்துங்க. ஓகே, இந்த கிளைமேட் உங்களுக்கு பரவாயில்ல போலையா?
ஒன்றே தான் கொஞ்சம் நாங்கள் வெயிலத்துக்கு இல்லாமல் நிற்கிறோம்.
வெயில் இல்லாமல் நிற்கிறீங்க.
எல்லாத்துக்கும் வெயில்லாம் சரியான வெயிலத்துக்கான.
ஓகே, ஏன்னா இப்போ கொஞ்ச காலமாக சரியான ஒரு வெயிலாக இருந்தேன்னு.
ஓ
ஓகே, மற்ற இது வந்து இப்போ இப்படியே வந்து கொண்டே கட்டி தொங்க விட்டால் வெங்காயம் அழுகாமல் இருக்கும்னு சொல்கிறது. அந்த தாளோட கட்டி தொங்க விட்டால் அழுகாமல் இருக்குன்ற அப்படியா?
ஓ ஓ அது காய வச்சு நெல் அந்த பதத்துக்கு எடுத்து தான் கட்டுவோம்.
கட்டணும். ஓகே.
ஓ உரம் போடக்கூடாது.
ஆ, உரம் போடாதவங்க தான் எடுக்கணும். ஓகே,
பதத்துக்கு எடுக்கலாம். இது கொஞ்சம் வைக்க கஷ்டம்.
கஷ்டமா? ஓகே, இது கொஞ்சம் வேலைக்காக இதன்றால வந்து கொஞ்சம் இதாண்டணும். இன்னும் கொஞ்ச நாள் போய் காய் அப்படியே நிலத்திலேருந்து காயணும்னு சொல்கிறீங்களா?
ஓ ஓ காய வேணும். காஞ்சாதான் அப்படி எடுத்து கட்டி வச்சால் கிடக்கும். உரம் போடக்கூடாது.
கிடக்கு. ஆ ஓகே, உரம் போடக்கூடாது. உரம் போட்டால் கொஞ்சம் பழுதா போயிடும் என்ன?
ஓ
ஓகே, இப்போ காய வச்சு இப்போ உரம் ஒன்றும் போடாமல் காய வச்சு எடுக்கிறோமല്ലോ, எவ்வளோ ஆழத்துக்கு காட்டி விட்டா கிடக்கும்?
அது 3 மாசம் அப்படி இருக்கு.
3 மாதத்துக்கு இருக்கும். ஓகே ஓகே.
நல்ல வெங்காயம் இருக்கு.
ஏன்னா நான் சில இடங்களில் போய் ஹோண்டா அடுக்க வரைக்கும் பார்த்தேன்னா ஒரு இதில் தட்டி எல்லாம் கட்டி தொங்க விட்டுருந்தவ, அப்படி தொங்க விட்டா இருக்கும் என்ன. இப்போ நீங்கள் இந்த வெங்காயம் விதைக்கிறீங்க இல்லோ, எங்கே வாங்கி விதைக்கிறதா இது இதே வெங்காயத்தை திருப்பி விதைக்கிறதா?
இங்க இது வைக்கிறையில வாங்கித்தான் விதைக்கிறவ.
வாங்கி தான் விதைக்கிறது.
புத்தூர் உடுப்பிட்டி அங்கால தான் வாங்குறவ.
ஆ ஓகே, வாங்கி விற்கிறது. ஓகே ஓகே. அது வந்து இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணி காம்பெல்லாம் அறுத்து அந்த தாளெல்லாம் அறுத்து போட்டு கொடுப்பீங்க என்ன?
தும்புவல், தும்புவல் வெட்டி.
Okay okay. அப்போ நாளைக்கு தான் அந்த வேலை நடக்குமா?
ஓ, நாளைக்கு அரைக்கணுமோ நாளண்டைக்கோ தெரியா.
நாளைக்கு தெரியல. ஓகே ஓகே.
வெயில் படத்தான் அரைக்கணும்.
ஆ வெயில் கொஞ்சம் என்ன இப்போ மப்பா இருக்கிறாலே இருக்குமே. Okay okay okay. அண்ணா வந்து இந்த மருந்து போத்தல் காட்டி இருந்தவர். இது வந்து போட்டு வெங்காயம் நட்டு 40 நாளில் இந்த மருந்து, அதாவது இந்த விளையிறதுக்கு என்னென்ன விளைவுக்கு வந்து இந்த மருந்து அடிக்கிறேன்ட்டு இந்த மருந்து காட்டியிருந்தவர்.
விளைவு.
இது மட்டும் தானே வெங்காயத்துக்கு அடிக்கிறது?
ஓ, அந்த மற்ற மருந்துகளும்
ஓகே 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 ஓகே. மற்ற அந்த புல் அதுகளுக்கு அடிக்கிறேன்னு
இதுக்கு புல்லு மருந்து இல்லாது
புல் மருந்துலாம் இருக்குது. ஓகே, இந்த மருந்து தான் காட்டியிருந்தவர். ஓகே, இங்கால அக்கா வணக்கம். உங்களோட பெயர்?
ஆ சொல்லுங்க. சகிலா.
ஓகே. நீங்கள் வந்து இப்போ வெங்காயம் அறுத்து கொண்டு இருக்கிறீங்களா? அப்படியா? கிளறு பிடுங்குறீங்களா?
கிண்டி கொண்டு நிற்கிறோம்.
அது என்ன கையில் வச்சுக்கிறீங்க? சத்தம் மாதிரியா இந்த கையில்?
ஆ இந்த இது குன்ற.
ஆ கிளறதுக்கு என்ன செய்து வச்சுக்கிறீங்க.
ஓ ஓ
ஓகே. மற்ற இப்போ என்ன மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ வெங்காயம் பிடிக்கும் இதுக்கு நடுறாண்டா?
இது 8 அந்தர் 9 அந்தர் குடிக்கும் 1000 கண்டுக்கு நட.
1000 கண்டுக்கு. ஓகே. மற்ற வந்து இப்போ எந்த சீசனில் நடுற வெங்காயம் விதைக்கு எடுக்கிற அப்படி எதுவும் இருக்கா?
விதைகள் சில நேரம் இந்த இந்த பாடிக்காய் நடுவினம், அப்போ அந்த காயிலையும் விதைக்கு எடுப்பினோம்.
ஓ ஆ ஓகே. விதைக்கு எடுக்கிற. ஓகே.
இதுவும் எடுத்து வைப்பினோம். ஒரு மாதத்தில் நட வேணும்,
ஆ ஓகே. ஒரு மாத்திரம் நடணுமா? இல்லாட்டி பழுதா போகும்.
விதைக்கு எடுத்து பழுதா போடும். உரம் போடாத வெங்காயம் தான் எடுப்பினோம். உரம் போட்டால் பழுதா போடும்.
எடுப்பினமா? பழுதா போயிடும். அது முளைத்திறன் குறைவாக இருக்கும் என்ன?
ஓ
ஓகே ஓகே. மற்ற இப்போ வெங்காயம் என்ன விலை போகுது இப்போ இங்கே வந்து தோட்டத்தில் வந்து என்ன விலைக்கு எடுப்பினம்?
தோட்டத்துக்கு வந்து இப்போ விலை அங்கே கொழும்புல தம்பிள்ளையில் விலையண்டா 250 300, நான் 350 ரூபாய்க்கும் போனது.
350க்கும் போகுது.
போனது இப்போ இல்லை, குறைஞ்சிடுது.
ஓகே ஓகே.
இப்போ வெங்காயம் போன கணக்காக போகுது.
அப்போ ஆ ஓகே,
அதில் இப்போ 250 200 அப்படி போகுது.
அந்த இதுக்கு போகும். ஓகே. அப்போ இங்கே கொழும்புலாம் வந்து எடுப்பினம் என்ன? கொழும்பாக்கள் கொழும்பு தானே ஏற்றுறவையா?
இல்லை இங்கே வியாபாரி மாதிரி ஏற்றுறது வந்து சில இது தோட்டக்காரர் தாங்களே அனுப்பிவிடணும்.
ஆ கொழும்புக்கு ஏற்றுறது. ஓகே. ஆ தோட்டக்காரர். Okay okay. மற்ற நான் சில இடத்துல பார்த்துக்கிறேன் வெங்காயம் ஒரு நாற்று மாதிரி போட்டுட்டு திருப்பி பிடுங்கி நடுறவையா?
அது வெங்காயம் நாற்று கொட்டை இருக்குது.
ஆ ஓகேயா.
அது மூடை போட்டு இப்படி மூடை போட்டு அதை அப்படி கீறி போட்டு போட்டு போய் அது முளைச்சி இந்தளத்துக்கு வேற பின்ன அதை பிடுங்கி அதை நடுறது.
ஆ ஓகே. பிடுங்கி நடுறது. ஓகே. அதுவும் இதே மாதிரி விளைச்சல் வருமா?
அது வந்து ஒற்றை காய், ஒரு காய் வரும், சிலது 2 காய் வரும்.
ஒற்றை காய் தனி ஒரு காய் மட்டும் வரும். ஆ ஓகேயா.
அதுவும் நாலஞ்சு வெடிக்கும்.
நாலஞ்சு வர்றது.
வெறும் வெறும் 3 காய் வரும்.
இதே மாதிரி வருங்க,
ஆ ஓகேயா.
நாலஞ்சா வெடிக்கும் இங்கே.
ஆ உதவ மாதிரி வரும் என்ன?
நாட்டு காய் இல்லை.
ஓ, நாட்டுக்கு நாங்கள் வச்சு வாழ்வு நீங்கள்
சிலது ஒரு காய் வரும்.
ஒரு காய் வருமா?
ஓ, சிலது 3 காய் வரும்.
3 காய் வரும்.
ஓ
இல்லை பிடுங்க பார்த்தீங்கன்னா சிலதுல எல்லாம் 4-5 காயெல்லாம் இருக்குன்னு இதில்.
ஓ ஓ, கணக்க காயும் இருக்குது.
Okay okay. மற்ற வந்து இப்போ வெங்காயம் நடுற சீசன் இந்த சீசன் தான் நல்லா இருக்கும் என்ன?
இப்போ மழை வந்துடுது, இனி நடாயிடும்.
இனி நடாயிரம். ஓகே.
இனி நடாயிடும்.
இனி நடுறாண்டா என்ன? இனி நெல் தானே என்ன?
இனி நெல் வயல் இனி பேருந்து கோயிலை கண்டு நடையிடும்.
Okay okay. என்ன மாதிரி இதில் இருக்கிற கஷ்டங்கள் என்ன மாதிரி? வெங்காய தோட்டம் செய்கிறதுல இருக்கிற கஷ்டங்கள் என்ன மாதிரி சொல்லுங்களேன்.
கஷ்டங்கள் என்ன தோட்டக்காரர் தான் தெரியும். தாங்கள் எவ்வளோ செலவழிக்கணும் போயிடும் வந்து.
ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது வேலை செய்கிறதா என்ன?
நாங்கள் வீட்டு கஷ்டத்தில் நாங்கள் வாரோம் வேலை.
Okay okay. Okay.
அறுக்கிறது வந்து இந்த வெங்காயத்தை எடுத்து இந்த இதை அறுப்போம்.
ஆ, கீழ் முடிச்சு.
இதை அறுப்போம். கத்தியான்னு சொன்னால் நாங்கள் இப்படி வச்சுட்டு இப்படி அறுப்போம்.
ஆ ஓகே ஓகே.
இப்படி அறுத்து போடுவோம்.
அதுக்குரிய கத்தி இப்போ இல்லைண்ணே?
இல்லை கத்தி இல்லை, நான் இப்போ உங்களுக்கு இப்படி அறுக்கிறது.
சும்மா சொல்லி காட்டுறீங்களா? ஓகே ஓகே ஓகே. அடுத்துட்டு அப்படியே மூட்டையில் பார்சல் பண்ணால் சரியானே?
நாங்கள் அறுத்து ரேக்கில் போட்டுட்டு இப்போ இந்த எங்களுக்கு நிறுவ கணக்கு தானே.
நிறுவ கணக்கு எத்தனை கிலோக்கு தண்டு?
ஒரு கிலோவுக்கு 20 ரூபாண்டா நாங்கள் எத்தனை கிலோ அறுக்கிறோம்ண்டு கணக்கு பார்த்து தெரிவினோம் காசு.
ஆ ஓகே. கணக்கு பார்த்துருவீங்க. ஓகே. இது இன்றைக்குள்ளே முடிச்சிடுவீங்க என்ன ஃபுல்லாக?
நாங்கள் இது மத்தியானத்துக்கு வேலை முடிஞ்சிருக்கும். மழையால் மினக்கட்டு போச்சு.
மழையால் லேட்டாக போயிட்டு அந்த அக்கா சொல்லியிருந்தவா அங்கே அவ்வளோ அது வரைக்கும் பிடுங்கணுமா?
எல்லாம் ஃபுல்லாக கிண்ட போகிறோம்.
ஃபுல்லாக கண்டோணுமா? Okay okay okay. இப்போ இன்றைக்கு பின்னேரம் சச்சி சச்சி மழை வந்துட்டா என்ன மாதிரி இந்த காய்க்கு எதுவும் பிரச்சனையா? இப்போ பிடுங்கி வச்சுட்டு போனால்
மழை வந்தால் கஷ்டம். ஏன்டா கழுவுப்பட்டு சோப்பா இருக்கிற காயெல்லாம் வெள்ளையாக வந்துடும்.
வெள்ளையாக வந்துடும், அது சிக்கல் தானே என்ன?
அப்போ வந்து பார்க்குற யார் யாருமே இழுக்காயிடும் வெள்ளைக்காயன்ட்டு.
ஓகே. எடுக்கமா என்ன? ஓகே. என்ன அதாவது வந்து இதை அறுத்து ஏற்றும் வரைக்கும் மழை வராமல் தான் எல்லாமே.
மழை வராமல் இருக்கும்.
உண்மையாக முக்கிய பிரச்சனை அந்த மழை தானே. இப்போ 2 நாளாக ஒரு மப்பாக தான் இருக்கேனே.
மழை தானே. ஓ
ஓகே ஓகே ஓகே. மற்றொரு கேள்வி அக்கா, இப்போ வந்து இந்த வெங்காய பூண்டு கடையில் விற்கிறவையல்லோ அது என்ன மாதிரி இதெல்லாம் எடுக்கிறதா?
ஓ ஓ இதில் வந்து இதெல்லாம் எடுக்கிற வெங்காயத்தில். ஆனால் இதெல்லாம் பெருசாக பூ கணக்காக வராது.
ஓகே. ஆ, இதில் அந்த அங்கே அதுல எல்லாம் இருக்கு என்ன பூக்கள்?
ஓ, விடாசுவாமி இருக்கும்.
1 2 வரும்.
மற்றது பூக்காண்டு இருக்குது.
ஆ,
அந்த காய் நட்டால் ஃபுல்லாக கணக்காக பூ வரும்.
கிணக்க பூ வரும். ஓகே.
ஓ,
அது வந்து வித்தியாசமாக இருக்குமா காய் எதுவும் இல்லாட்டி?
காய் வித்தியாசம்தான். சிலது பெருக்கும், சிலது பெருக்காது.
ஆ ஓகே ஓகே.
ஏண்டா சத்து இழுத்து போடும் பூவில்.
பூக்கு வந்துடும் என்ன சத்து? ஓகே.
அதில் கொஞ்சம் பூவை வந்து முறிச்சு முறிச்சு விட்றேன்.
விடுறவ. ஓகே.
ஆனால் பூவிலேயே வெறும் இவ்வளோ பூ விற்கலாம் தானே.
ஓ, பூ விற்கிற வெங்காய பூ விற்கிற ஒரு சீசனுக்கு என்ன?
ஓ, அது விற்கலாம். விற்றால் நல்லது. அதில் தான் அந்த சத்து முழுக்க போடும். அதுக்காக தான் பூ முறிக்கும்.
Okay okay. மற்ற அந்த வெங்காயம் மாத்திரம் இங்கே விதைக்கிறே இல்லையோ?
அது கிடைக்குது.
விதைக்கிறே என்ன?
அது இல்லை.
ஓகே. அது அங்காளி பக்கம் என்ன வெளியூர் வெங்காயம்.
ஓ, அது இல்லை. ஓ
வெங்காயம் பிறக்கிறது உங்கால்
ஆ, அங்கே வெளியிடத்துக்கு வேறு இடங்கள.
வேற
ஓகே ஓகே.
ஓ
கம்பளம் அதிகாரம்
இங்க jalpanam அரியாலையோ
சங்குவேலி அங்கெல்லாம் விதைக்கிறவையோ?
அங்கால எல்லாம்.
ஆ ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே. நன்றி அக்கா. ஓகே, எங்களை வந்து கதைச்சிட்டு நாங்கள் தோட்டம் சும்மா சுற்றி காட்டுவோன்னு வந்தாங்க. இங்கே இதுல எல்லாம் பாருங்க.
சிவா வெங்காயம் தோட்டம் வந்த நீ வெங்காயத்தை சாப்பிட்டு காட்டு.
இது வந்து சின்ன வெங்காயம் இல்லை, அதில் வேற ஒரு வெங்காயம் வருது நடந்து.
ஆ பிஓ சிஓ DO தெரியும்.
அது கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒழிச்சிட்டான்டா.
டே பெரியவங்க அப்படியே தெரியுது வந்து என்ன எந்த பெரிய உருவம் பண்ண அதுக்கு வா.
அந்த ஒரு போஸ்ட் பின்னால் யானை ஒழிச்ச மாதிரி.
அதான் பி வெங்காயமா?
இங்கே அண்ணா சொல்லியிருந்தார், அண்ணா வீடியோவில் கதைக்கையில் இது வந்து ஒரு வெங்காயத்தில் வந்தது.
ம் 8லேருந்து 10ஆ?
ஒரு வெங்காயத்தில் கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் இதை ஒருக்கா பிடுங்கி பார்ப்போம். சரியா?
சு
பிடுங்கினோம்டா 1 2 3 4 5 6, இதில் 1 7 8 8 7 வெங்காயம் 8 வெங்காயம் வருது.
8 7 8 வந்திருக்கோம்.
ஒரு இதில் வந்து வருது. ஆ வெங்காயம் என்ன மாதிரி?
என்ன மாறிட்டீங்க உங்களை
ஆ என்ன ஏதோ சொல்ல வந்தவன் சொல்லு சொல்லு.
என்னம்மா என்ன சொல்லுது என்ன மாறிட்டீங்க?
மழை வீடியோட பிகன்னு வெங்காயத்தை கையில வச்சுக்கிறீங்க.
ஆ ஆ இப்போ வந்து நாங்கள் 4 பேரும் இல்லை உண்டா திடீர்னு நாங்கள் சங்கர் இல்லை இந்த குறைய நாங்கள் இப்போ
அடே ஆ பாத்தியா போயிட்டு பிடிச்சிட்டான்.
எப்படி பிடிச்சா
எல்லாரும் கேட்பினேன் சங்கர், எல்லாரும் கேட்பினேன் சங்கர் எங்க நீங்கள் பாருங்க.
இப்ப சரிதானே 4 கணக்கு. சங்கர்கள்
ஓகே இங்கே பாருங்க, அப்படியே காட்டிக்கொள்கிறேன். எல்லாம் வந்து நிறைய இது இருக்குது. மற்ற இதில்
10 பேருமா வேண்டா?
இதை மாதிரி பெரிய சைஸ் காய் தான் நாற்றுக்கு நடுறேன்னு அண்ணா சொல்லியிருந்தவர். பெரிய சைஸ் காய் வரும். அதில் வந்து இந்த ஒரு இதழ் மட்டும் பெறும் மாமே. முதல்ல ஒரு இதழ் மட்டும் அப்புறம்
ம் அதான் ஒன்று ஒரு முளை வந்து அப்புறம் பிரியுமாக்கும்.
போடுறா போடுறா கிட்ட வர போடுறா.
விரிவன்னு சொன்னவர். உலக்காவா யானை பூந்த மாதிரி தோட்டத்துக்கு பிறகு
ஓடு எத்தனை பி வெங்காயம் சி ஏ வெங்காயத்தை
என்ன என்ன என்னடா காட்டினோம் எடு.
இதில் வந்து இப்போ இந்த ஒரு கும்பியா இருக்குல்ல ஒரு வெங்காயம்
போற போற ஆர்கிட்ட கேட்பேன், கேள்வியாக கேட்பேன் சரியா? ஒரு வெங்காயம் நட்டா ஒன்றுலேருந்து மேக்ஸிமம் எத்தனை வெங்காயம் வரும்?
அடே அது வந்து பராமரிப்பு நடுற ஆக்கள் அந்த மன
நான் கேட்ட கேள்வி, இப்போ ஒரு வெங்காயம் நட்டா அதுலேருந்து எத்தனை வெங்காயம் வரும்?
அது ஒரு வெங்காயம் நட்டா ஒரு வெங்காயம் தான் வரும்.
பிள்ளை
அப்ப ஏன் வெங்காயத்தை நடுவான்? அப்ப ஏன் வெங்காயத்தை நடுவான்?
இல்லடா, இது வெங்காயம் நட்டா வராடா, இது வந்து கொட்டையை போட்டு வராடா.
இல்லை ஆ
இல்லை இல்லை அது வேறு. இது வந்து வெங்காயம் நட்டு தான் எடுத்தது,
வெங்காயம் நட்டு நாற்று நட்டு
அப்படியே
நாற்று நட்டு. இங்கே வேறு இது ஒரு வெங்காயம் நட்டது. இங்கே 1 2 3 4 5 6 வெங்காயம் வந்திருக்கு. இதில் 10 பேர் கூடினா வந்து 10
10 பெருமா?
அப்படியே
பேருமா.
ம்
ஆகலும் போக போக இப்போ சின்ன நாய் கொண்டு போவான் வெங்காயம்.
இதுல இப்போ என்னது பெரிசு நாத்துக்கு இருக்கிறன்னு சொல்லி
இதை
அந்த அளவுக்கு
என்னது இங்கே?
மாதிரி பெருசுகள் தான் நாற்றுக்கு வைக்கிறதா,
ஒன்றுக்கே 2 3 சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கும் அது.
பெரிய வெங்காயங்கள்லாம் நாற்று நடுறதா,
அப்படியா
ம் ஓடு ஓடு நட போகிறான் அவங்களோட.
நாற்றுக்கு வாங்கி நடுறவையா.
மற்ற இது சாப்பிட்றதாடா இதை
இங்கே பொக்கெட்டு பொக்கெட் பொக்கெட்டு வைக்கிறேன்.
அப்படியா சாப்பிடு காட்டு, சாப்பிடு காட்டு.
பச்சையாக சாப்பிடலாம். ஆ பச்சையாக சாப்பிடலாம். என்ன பச்சை கலர் வேணா பச்சையாக சாப்பிடலாம்.
ஓமா.
மற்ற வந்து அங்கே அதில் பூ இருக்குது. இங்கே இந்த பூ தான் வெங்காய பூ.
அட உண்மையாக டேஸ்ட் தெரியுமா வெங்காயம்?
ம்
நீ சனி சாப்பிடு, இவன் சாப்பிட மாட்டான்.
எனக்கு பிடிக்காது,
சாப்பிட்ற இல்லை, நல்லா இருக்குண்ணா அது.
கொத்துக்க போடுறாங்கடா சிலது என்ன, சில டைம் போடுறாங்க கொத்துக்க.
எனக்கு பிடிக்காது. ஆ அம்மா விழுந்துருப்பேன் நல்லா முன்னுக்கு.
ஆ
நான் வந்து வெங்காய பூ எனக்கு பிடிக்காது.
ஆனால் என்ன விருப்பம்
மற்ற இதுக்கண்டு காயம் இருக்கான், என்ன வெங்காய பூ கண்டே காயம் இருக்கான் அண்ணா சொல்லியிருந்தவர்.
காய் இருக்கா?
அண்ணா தான் வீடியோக்கு வரையில அதை மறந்த பற்றியும் சொல்லியிருந்தவர்.
ம்
சிலது மட்டும் உங்களுக்கு காட்டியிருந்தாங்க.
அதான்
சரி என்ன வெங்காயம் என்ன உரிச்சு விற்கிறீங்க?
இப்போ இது வந்துடா பச்சையா, இது பச்சையா சாப்பிட
அண்ணா வெங்காயத்தை உரிக்கிறான், வெங்காயத்தை உரிக்கிறான்.
அது தெரியல. இது பச்சையா சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்ன்றவங்க.
இல்ல வெங்காயம் உண்மை எனக்கு பிடிக்கும். இந்த கொத்துக்க போடுறது நல்லா இருக்கும், நல்லா மன
சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்ன்றவர்.
இல்லை இது
ம்
வாசமும் இருக்கும்.
இது வந்து ஊதாலோடா. இது இப்போ பிஞ்சா இருக்க ஒரு வெள்ளை கலரில் வருமா,
ஓ வெள்ளையா
ஆ அது அந்த அந்த அந்த
அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும்.
வெள்ளை கலராக இருந்தால் எடுக்க மாட்டேன்.
கேரமோ இது அந்த டேஸ்ட்.
அப்படி இருந்தால் தான் எடுப்பேன்.
ஆ இது அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
ம்
அது அந்த அந்த எரிவு தன்மை குறைவா இருக்கும். அது என்னன்னு சொல்றது, அந்த சாரத்தன்மை, அந்த கேரத்தன்மை இருக்காது.
கேரம் இருக்கா வெங்காயத்தில் கேரம் இருக்காது.
மற்ற இப்போ வந்து எல்லாம் வீ வெங்காயம் தானே பாவிக்கணும், கடைகளுக்கெல்லாம் வீ வெங்காயம் தானே பாவிக்கணும்.
குறையா இருக்கு.
யார் வந்து வீ வெங்காயம் விலை குறைவு, இதிலும் பார்க்காத விலை
விலை குறைவோ? விலை குறைவோ?
ஆனால் இது
குறைவு.
ஆ
டேஸ்ட் கூடடா. இதான்
இது வந்து ஏதோ கிலோ 300 சுச்சம் எல்லாம் கடையில் விற்கிறது.
இது டேஸ்ட் கூடடா. நான் ஒரு சிலருக்கு மூக்கு கலப்புவா வரும்,
டேஸ்ட் கூட. மற்ற இதுக்கு இந்த மீன் குழம்பு, இறைச்சி குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற அந்த பத்தியம் இறைக்கிறார்கள், அதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான்.
வாசத்துக்கு நல்லா இருக்கும்.
இங்கே இப்படி பிள்ளை வயிற்றோட இருந்தால் பத்தியம் இறைக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன்
என்னடா கட்டிங்ஸ் இருக்கு பிறகு புள்ள.
இப்போ அடுத்ததும் தெரிஞ்சிட்டு அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் இது அறுவடை செய்து கொண்டிருக்கணும், வெங்காயங்கள் பிடுங்கி கொண்டிருக்கணும் பாருங்க.
கட்டிங்ஸ் அது பரவாயில்ல. இதில் ட்ரெயின் போய்க்க வடிவம் அந்த வீடியோவில் வந்திருக்கு.
வந்தது
நான் மினக்கிட்டாங்க எடுத்தேன்.
நாங்கள் வந்து அதான் முன்னுக்கு வர சொல்லி கூப்பிட்டேனே.
ஓ இங்கே திறக்குது இல்லை
ரயில்வே ஸ்டேஷன் இருக்க ரயில்வே ட்ராக் போகுது.
என்ன மாதிரி ஜப்பான் கொஞ்சம் மாதிரி.
இந்த லைன் இவ்வளோ லைன் இப்போதைக்கு தான் காவாசி பிடுங்கப்பட்டிருக்கு.
அங்கால பப்பா அவ்வளோதான் பிடுங்கிக்கணும்.
இங்கே வந்து இப்படியே ஃபுல்லாக வந்து பிடுங்கணும். உலகத்துக்கு வந்து விளைஞ்சிருக்குது.
இது செம்பாட்டு மண்ணோ இல்லாட்டி வித்தியாசமோ?
சிவ
இது செம்பாடு இல்லை
மண் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, என்ன மண் தெரியல.
இது செம்பாடு இல்லை, இது இருவாட்டி மண்,
இல்லை என்ன இருவாட்டியோ?
இருவா.
ஆ
பசல மண்.
சரி ஓகே, அப்படியே வீடியோ முடிப்போமா?
ஓ அங்கே அதில் பப்பா தோட்டம் இருக்கு அந்த.
இஞ்சிடா
ஆனால் ஆக்கள் இல்லை, அதுக்குரிய ஆக்கள்.
அப்பா தோட்டம் அதில் ஒரு சும்மா ஏறி இருக்க காட்டிக்கொள்வோம்.
இஞ்சி
என்ன
ஓ மற்ற இஞ்சால வாழை
அதான்டா நல்லா
வாழை இதெல்லாம் இருக்குது. இங்கே
இது கொஞ்சம் பழுக்காதபடியே பிடுங்கிறா பப்பா லைஃப் பிடுங்கிப்போ.
விலங்கு இளைஞ்சி இவர் தானே மூஞ்சியை காட்டுங்க.
தனுஷான் விடாம படலே இடைப்போம்.
எல்லாத்தையும் சொல்லிவிட.
நம்புறேன்னு சொல்லு, கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
சரி ஓகே, அப்படியே வந்து அங்கால போய் அந்த பப்பா தோட்டத்தையும் சும்மா இருக்கா சூம் பண்ணி காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு. என்னடா செய்கிற?
கர்மா கர்மான்னு ஒரு கேள்விப்பட்டியா?
இவருக்கு முதல் முள்ளு கொத்தினா சரியா? இவர் நக்கல் அடிச்சவர்.
பெரிய கதை கதைச்சு
இல்லடா
ஒரு தள்ளி விட ஆளை முன்னுக்கு ஒரு தள்ளி விடு.
என்ன இல்லடா அது என்ன முள்ளுண்டு மக்கள் நீயே விளங்கப்படுத்து பாப்போம். என்ன முள்ளு
இது வந்து அந்த நெருங்கிய முட்டை நான் சொல்றேன் நினைக்கிறேன்.
பொல்லாதோ? அது சுனைக்குமோ?
சுனைக்கு எனக்கு ஒரு குத்தினா இறங்க குத்தினது
கடிக்குதடா
துணைக்கு மாதிரியாதே.
குத்தி கடிச்சதோ கடிக்கும்.
ஆனால்
கடை அந்த கடிக்கடன் இருக்கும்.
ம் இங்கே தான் வட்டி போட்டு கிடக்கு.
இல்லை வா
இங்கே இன்னும் குத்தி போடுது
ஒரு இது வயலுக்கு வருமோ?
வெறும் வயலுக்கு அந்த வெட்டி வெட்டி விட்டு கிடக்கு.
வேலையிறாக்களுக்கும் வேலையிறாக்களுக்கும் குத்தி தள்ளி விட்டுருவோம்.
இல்ல உள்ளுக்க வயல் உள்ளுக்க இருக்காடா.
அவைக்கு பழகிருமா. அவை குத்தினா இஞ்சி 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 வேறு இஞ்சி வேறு இஞ்சி
அடே அது உள்ளுக்க இருக்காது ஏன் சொல்லு. உள்ளுக்க
இஞ்சி இருக்கு.
ஆ
எல்லாம் அந்த என்ன மம்பட்டியால சாரி சாரி
இங்கே இதான்.
ஆ இந்த காயும் வருதுண்ணே அதில்.
செய்வாங்கல்ல, அப்ப போயிடும்.
ம்
இது வந்து சோத்து பழம் பண்றடா.
சோத்து பழமா?
அதைத்தான்டா பிடுங்க போய் குத்தி போடு சரியா.
இங்கே இந்த காய் தானே.
போகிறோம் சோத்து பழத்தை பிடுங்க, நான் போடுவாரேன். இதை பிடுங்கின்னே போகிறேன்.
இதே அந்த சோத்து பழம்
இல்லை இதைத்தான் அந்த சின்ன அது சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்லி விளையாடுறதுக்கு செய்வோம்.
என்ன செய்யுது?
அட விளையாடுறதுக்கு சாப்பிட்ற இல்லைண்ணா.
உள்ளுக்கு அந்த சோறு மாதிரி வருங்க.
ஆஹா, இவ தான் சின்ன பிள்ளை இருக்கிற பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய்.
உங்க உங்க வேறு விதைய சோறண்டு
உள்ளுக்க சோறு மாதிரி என்னது வத்த பழம் மாதிரி கிடக்குது. ஆனால் அந்த சோத்து பழம்
விதை அவ்வளோ விதை
கொவ்வை பழமே
இது வேறடா.
இங்கே உங்களம்
என்ன பழம்னு தெரிஞ்சா
இது அந்த
விதையடா.
இது என்ன பழம்னு தெரிஞ்சா யாரும்
வத்த பழம் மாதிரி வருது.
இங்கே இவன் இப்போ விதை எடுத்து போட்டுறான், அது காஞ்ச முளைச்சி நீ இதில் பெரிய இதாக வர போகுது, அதை வெட்டி விட.
கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க.
இது மது மொண்டிடா.
இது வேறு நினைக்கிறேன்.
இது வேறையா?
ம் யாரும்
இது வேறடா.
இவ்வளோ விதி என்ன
தெரிஞ்சா இது என்னென்னு தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க கொமெண்ட்ல.
சாப்பிடு வேறு.
மறந்தாச்சான் சோத்து பழம்னு சொன்னார். அதான் சின்ன பிள்ளையில பக்கத்து வீட்டு பிள்ளையெல்லாம் கூட்டி என்ன வச்சு
சோத்து பழம் அது சின்ன.
அதான்
இங்கே அந்த அந்த மஞ்சளாக கிடக்குற தெருவு போட்டு அந்த மஞ்சள் எடுவாது.
சமைச்சு விளையாடலாம் வந்து.
அது தேசி பழம் மாதிரி இருக்கிறாங்க.
ஏ மணந்து வேறு மணந்து வேறு என்ன மனம் அடிக்குது?
டேய் அது என்ன? டே டே எதுவுமே தூதுவளை
இந்த இப்படி இதை அப்படி
தூது
அது வேறடா.
இல்ல அது அதுண்ட இலை மாதிரி
நிறைய இல்லை அவ தூதுவளை
அது
தூதுவளையே அதே மாதிரி தானே முள்ளு கிடக்கும் வேற.
இல்லை இல்லை இது வேறு, அது வேற. கொவ்வை என்ற கொடி போல.
அப்ப கொவ்வம்பழம் தான்
இந்த அப்படி மணந்து வைக்கிறது அப்படி பிரி.
மணந்து பாருங்க என்ன வாசம் அடிக்கிறேன்னு பாருங்க. சொல்ல மணந்து வா சொல்லு.
போற அது அவேட்டே கேட்போம். இது அந்த இது மாதிரி அந்த குக்கும்பர் மாதிரி இருக்கு வாசம்.
கெக்கரிக்கீங்க கெக்கரிக்கீங்க.
அதான் தான் குக்கும்பர், சீ குக்கும்பர். அது வந்து இது கடல் அட்டை.
அவன் இங்கிலீஷ் மீடியம் படித்தவன், நீ தமிழ் மீடியம் படிச்சனே.
அப்படியா?
சரி இதை எங்க பழுத்தது?
இப்போ தேசிக்க மாதிரி கிடக்குறா. டே ஐயாட்ட கேட்டு பார்க்கலாம்.
நிறம் வளர்த்து வச்சுக்கிறான்டா, பரவாயில்ல படியன்.
உங்களுக்காக தான்
என்ன நல்லூருக்கு வெட்டக்கூடாதோ?
உங்களுக்காக
எங்க நான் அவன் பிரிப்பான்னு பார்த்து கொண்டு இருந்தேன். என்ன பழம் வந்து தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க.
இது கொஞ்சம் பழுத்துட்டு நிறைய விதை வருது.
சரி இப்படி நாங்கள் வலிக்கிறோமா?
ம்
நீங்களை வந்து வாழைகள் நிறைய நிற்கிது பாருங்க.
கெக்கரிக்கீங்க. இது இது பழம் பழம் நல்ல வாசம் அடிக்கும்.
அதே மனம் தான்டா.
தம்பி மேலே இந்த மைக்கை வழி கொண்டு கதைக்காதீங்க.
இது நல்ல வாசம்டா.
கலை பேச நல்ல வாசமா இங்கே நான் மறந்து பார்க்க
ஓ பழம் பழம்
அந்த வாசம் தான் என்ன
அந்த அது அந்த இனம் தான். கேட்டு அக்கா ஆண்டி இது என்ன பழம்? இந்த இதுல கிடந்துச்சு. என்னது பாதிக்கிறது?
அது வட்டி எறிகிறது பாய்கிறது.
ஒண்ணுக்கும் பாதிக்கிற சாப்பிட்ற இல்லையே. நல்ல வாழை
உன்னை நம்பி மகராட்சி.
இவன் தான் சொன்னான் சோத்து பழம். அது பேரு சேனை.
அடே நாதாரி,
இல்லை நான் அந்த சின்ன விளையாடுக்க இதடா.
நீ ஏதோ ஒரு பேரை வச்சு, விளையாடி இருக்கிற.
அடே இதே அந்த வெய்ய அடுப்பு மாதிரி.
ஏடா உள்ளுக்க சோறு மாதிரி இருக்குமா, அதால சோத்து பழம்.
ஆ சோத்து போல.
அவன்
அடே உள்ளுக்க அந்த முந்தி விளையாட்டு எடுக்கிறாங்க. அது சின்ன இருக்கு.
சரி இங்கே இதில் நான் கதலி வாழை இருக்குது பாருங்க.
கழிக்கிற அந்த மூளையில தொங்க விடுறாதோ.
ஓ அது நீ
ஆ
அது நீத்து பூசணிக்காடா.
ஓ இது அந்த கழிக்கிறது சூனியம் வைக்கிறது அந்த காய்.
ஆ ஓகே ஓகே,
Okay right. இந்த குங்குமம் எல்லாம் பிரட்டி எல்லாம்
அது நீத்துக்கால தான் வைக்கிறவ தெரியாவா?
என்னவா சரி
இதில் பார்த்தோம்னா கதலி வாழை இருக்கு. என்ன மாதிரி மகளா சொல்ல வேறு வெற்றியே
கதலி வாழையை விடுறா. இல்லை வாழைப்பூ கிடக்குண்டே வர கொண்டு வரக்கலாம் உங்களோட.
இந்த கீழே இருக்குன்னு.
இதே வாழைப்பூவையும் பிடுங்கி இதே வாழையில பிடுங்கி இதே வாழையில போட்டு சாப்பிடணும்.
இந்த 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 வீடியோ வந்து இந்த தோட்டக்காரர் பார்த்து இந்த வாழைப்பூ இல்லையண்டா இவர் அப்படிங்க அவனையும் சேர்த்தான் காட்டினான்.
இல்ல இது என்ன காட்டுறாரு இல்ல அதுல அந்த முள்ளு குத்துனதே தாங்கிடாமனு.
ஆ
இதுல எவ்வளவு முள்ளு கம்பி இதை தாக்குவானா?
ஓகே, அங்கே வந்து இதர எல்லாம் இருக்குது, காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இங்கே இதர வாழையெல்லாம் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் நிறைய வந்து தோட்டத்தை பற்றி காய்ச்சிட்டு நாங்களாக பண்ணா சும்மா காய்ச்சி நாங்கள்.
ம்
ஓகே, இப்படி அந்த பப்பா தோட்டத்தையும் பார்த்துட்டு போமே.
நகைச்சுவைக்கு மட்டும்.
அட்டி பார்ப்போமோ?
ம் இதான் இந்த முள் என்ன
ஓகே. புளி நாங்கள் மாதிரி சின்ன நான் நினைக்கிறேன் அந்த ஒட்டி பரவுற போலையா, இந்த உடுப்புகளோட ஜீன்ஸ்களோட ஒட்டி பரவுற போலையா.
இது இந்த காஞ்சோன்னா அப்படியே முள்ளா வரைஞ்சி இதில் வந்துருக்கு அந்த முள்ளா. ஓ
இது உடுப்போட ஜீன்ஸோட அந்த ஆடு மாட்டுல ஒட்டி வரும்.
அது வந்து ஆடு மாட்டில் ஒட்டி கொண்டு பெற அது தண்டை இனப்பெருக்கிறதுக்காண்டி அப்படி ஒரு இதாக
ஆ ஆ
மிருகங்கள் விலங்குகளால பரவுறடா, விலங்குகளால பரவும்னு சொல்லுவாங்க.
வச்சுக்கிறேன். நீங்கள் காலை வச்சு குத்து வாங்குறீர்கள் அப்படின்னா விலங்கால பெறவும் என்ன விலங்கால பெறவும்.
ஆக்சிடென்ட் பண்ணி விட்றாரு கவனம்.
விலங்கால பிறவு, விலங்கால பிறவு. பார்த்தீங்கன்னா அந்த கிடுகு ஏற்றி கொண்டு போயிடும் பாருங்க. தென்னோலை கிடுகு வந்து வேலி எங்கேயோ இதுன்றதுக்கு ஏற்றி கொண்டு போயிடும்.
வெளியெடுக்க போயினா.
அந்த காலத்தில் இதெல்லாம் அடைக்கிறது பனையோலை தென்னோலையில்.
ம் அதான். டேய் இங்கே சிவா நைஸாக காட்டு. இங்கே லவ்வர்ஸ், வாழை தோட்டத்துக்கு லவ்வர்ஸ். அங்கே பாரு, இங்கே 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 அங்கே வா. அண்டிய
அட ரெண்டு காகம்
அண்டங்காவும் பொட்டக்காவும்.
இந்த வெங்காயம் வந்துட்டியா?
ஏண்டாப்பா நல்ல படியர்.
சரி நாங்கள் தோட்டத்துக்கு போவோம். ஏன்டா ஹெல்மெட்டை மறந்துட்டு வர்ற? கொண்ட கொண்டா கொண்டா இவர் தான் மறந்துட்டு வந்தார் சொல்லிட்டேனே.
டேய் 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 கொண்டா கொண்டா கொண்டா. சரியா நல்ல படியண்டா.
ஓகே, அப்படியே வந்து பக்கத்தில் வந்து ஒரு பப்பா தோட்டம் இருந்தது, அதை உங்களுக்கு காட்டி கொள்கிறேன் பாருங்க.
இப்போ ரயில்வே கிராசிங் கிடக்கணும்டா.
ரயில்வே கிராசிங் என்ன அதில் பைக்கை நிப்பாட்டு.
இப்போ காங்கேசந்துறை போனது கொஞ்சம் டைம் எடுக்கும் வேறு, அதுக்குள்ள கலந்துடணும்.
அதில் ரயில் ஒன்று போனதை அதில் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க பாருங்க. பப்பா தோட்டம் நல்ல வரிசைக்கு நட்டு கிடக்கேனே.
ம்
அண்ணா சொல்லியிருந்த அதில் கதை கேட்க அண்ணாண்ட வாய்ஸ் கேட்டுக்க நினைக்கிறேன். நான் தூர இப்போ காய்ச்சி வந்து கண்ணால் ஆச்சுண்டு. இதுலேயே ஒரு வெங்காய தோட்டம் வெங்காயம் இருக்கேனே.
ஓ டேய் அது என்னது கமுகோ இவ்வளோ கிடக்குண்ணா?
கமுகு. ஓ, அது கமுகன் தோட்டம்டா.
இங்கே டேய் மங்குளி கமுகு இந்த இதுக்கு கண்ணாடி கிடக்கு அண்ணா.
இங்கே பாக்கல் ஒரு சீசனில் 21 ரூபா 25 ரூபா எல்லாம் விற்கிறடா.
ஓ டேய் அந்த அந்த தென்னையை காண்ற யாரு தெரியுமா? இந்த வளைஞ்ச வளைஞ்ச உயரமாக வளரும்.
ஓ, இந்த தென்னை நிறைய கமுகந்தோட்டம் இருக்குது, வாழைத்தோட்டம், வெங்காயம், இங்கால
ம் நல்ல உயரம்.
எப்படி ஒரு நல்ல ஒருத்தன் வந்து வடிவா செட்டிங் கொண்டு அடிச்சு கொடுத்துருக்காரு.
பப்பா.
நேற்று
நூல் கட்டி அடிச்சிருப்பான்
அதாங்க அதில்.
நூல் ஓட்டு அடிச்சிருக்காங்க.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா அது லைனுக்கு நட்டுருக்கேன் வேண்டாம் பாருங்க.
ம் குறிப்பிட்ட கேப் வச்சேன்னு.
ம், இதெல்லாம் காய்ச்சி ஓஞ்சிட்டேன்னு சொன்னவர். முதல்ல வந்தால் நல்ல பெரிய பெரிய காயெல்லாம் பார்க்கலான்ட்டு.
ஆனா ஒரு பப்பாவிலே தொடர்ந்து காய்க்குமா இல்லையா? 2-3 வருஷத்துக்கு தானே
இல்லை இல்லை இல்லை, ஏன்டா மழை சீசனுக்கெல்லாம் பப்பா பழுதாகி விழுந்துடும்
அது அது எங்க இடத்துலடா தண்ணி நிற்கும், வெள்ள தண்ணிக்கு
விழுந்துடும். ஆனா அதுல இருந்து இன்னும் ஒரு பப்பா வருமோ?
வெள்ளத்துக்கு.
பழுதாகிறது. இங்க வந்து உயரமான இடங்கள்
இது பப்பா ஒன்றும் வித்தியாசம்டா, இது வேறு வித்தியாசம், ஊர்
ம்
அதுல
பப்பா வேறு வித்தியாசம்.
ஓ
அதுல ரெண்டு பழம் விழுந்து கிடக்குதா சிவா?
ஓ அங்கே அதில் என்ன?
டேய் உனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கா? இந்த பப்பா இலை இருக்குல்லோ, அந்த குழாயம் உடைச்சு
ஆ
ஓ,
புல்லாங்குழல் ஊதுவோம்.
ஆ.
அதே நாங்க போ.
கட்டி போட்டு முழுக்க சொப்பினால கட்டி போட்டு ஊதுறேன்னு.
ஓ
இப்போ இதுக்க போனா ஓனர் வந்து டே வேண்டா அவன் கல்ல நின்று கத்துவார் சரியா? பேசாம பைக் எடுத்துன்னு வீட்டை வாங்க.
அடுத்த ட்ரெயின் வர போதும் ஆகும் இனி அங்கேருந்து.
ஓகே ஓகே, நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி தோட்டம் முதல் பார்த்துருப்பீங்க. நீங்களும் என்ன மாதிரி இருந்தால் சொல்லிக்கொள்ளுங்க.
ஏய் அதுல வச்சு முடிச்சிருங்க இல்லையா?
ம் அதில் இன்ட்ரோ எடுத்து
அதில் வந்து இன்ட்ரோ எடுத்து நாங்கள்
இல்ல முதல் முடிஞ்சது இல்ல.
நாங்களா?
இல்லை முடிக்கல.
இல்லை
சரி, இப்போ நீங்கள் என்ன மாதிரி பார்த்துட்டு சொல்லிக்கொள்ளுங்கள். இதே மாதிரி வேறு தோட்டங்களும் கிடைச்சால் வந்து நான் உங்களுக்கு எடுத்து போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்களும் வந்து மறக்காமல் Karan Explore Jaffna Dhanush அவருக்கு சேனல் இல்லை, இப்போ கைவிட்டாச்சு.
உள்குத்து இல்லை, அது இருக்குது.
இதை வந்து
இப்போ வேணும்னா விரும்பினாக்க பழைய வீடியோக்கள் பார்க்கலாம் அப்படி சொல்ல.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, bye.